அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். கடலில் பெய்யும் மழை, பகலில் எரியும் தீபம், வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு, நோய் உள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உணவு, இவை அனைத்தும் பயனற்றது. அதுபோல முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. அனைத்தையும் தனியாக கடந்து வந்த பிறகுதான் புரிகிறது, இதுவரை நம்மை தொடர்ந்து வந்த யாவரும் நிஜங்கள் இல்லை, வெறும் நிழல்கள் மட்டுமே என்று. நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடி. நம் சுயமதிப்பை இழந்துதான் அன்பை பெற முடியும் என்றால் அதற்கு தனித்து வாழ்வதே சிறந்தது. உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கி நில்லுங்கள். பயணிக்கும் பாதை சரியென்றால் பக்கத்தில் நின்று குரைக்கும் நாய்களை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. நம்மை எந்த இடத்தில் வைத்திருந்தார்கள் என்பது சில ஏமாற்றங்களுக்கு பிறகுதான் தெரிகிறது. துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பம் யாருக்கும் நிரந்தரமில்லை. விதைத்தது எதுவானாலும் அறுவடைக்கு வந்தே தீரும். விதையானாலும் சரி, வினையானாலும் சரி. பார்க்கும் வேலையில் கஷ்டம் வரும்போது முட்டாள்கள் அதன் குறைகளையே தேடுவார்கள். ஒரு காரியம் நிறைவேறும் வரை அவற்றை பற்றி அறிவாளி வெளியில் சொல்ல மாட்டான். சோம்பேறி எதையும் சாதிக்க மாட்டான். சோம்பேறியால் தன் சாதனைகளை பாதுகாக்க முடியாது. சோம்பேறி சேர்த்த பொருட்கள் விருத்தியாகாது. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியம். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே வீண் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். நடிக்க தெரியாததால் என்னை நிறைய பேருக்கு பிடிப்பதில்லை. நடிப்பதனால் நிறைய பேரை எனக்கு பிடிப்பதில்லை. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள்தான் உன் குறைகளை சொல்லி சிரிப்பார்கள். உன்னை புரிந்து கொண்டவர்கள் எப்போதுமே உன் நிறைகளை சொல்லி சொல்லி ரசிப்பார்கள். யாரும் தானாக மாறுவதில்லை, யாரோ ஒருவரால் மாறுகிறோம். நல்லவராக, கெட்டவராக, ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக. நண்பர் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. சில மனிதர்கள் வரமாக நம் வாழ்க்கையில் வருவார்கள். சில மனிதர்கள் பாடமாக நம் வாழ்க்கையில் வருவார்கள்.
செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. ஏமாந்து நிற்கும் போதுதான் நாம் சிந்திக்கின்றோம், இவ்வளவு நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் என்று. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவராக தெரியும் நாம் எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகிவிடுகிறோம். எதிரிகள் எதிரில் இல்லை என்று கர்வம் கொண்ட வேளையில் காலடியிலேயே துரோகிகள் இருப்பதை உணராமல் விட்டுவிடுகிறோம். ஒருவரின் மனதில் நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை ஒரு சிறிய சண்டையில் நம் மீது அவர்கள் வீசும் வார்த்தைகளிலிருந்து தெரிந்துவிடும். எந்த ஆசையும் இல்லை, எந்த கனவும் இல்லை, நிம்மதியாக இருந்தால் போதும் என்ற மனநிலைக்கு தள்ளிவிட்டது சில துரோகங்களும் ஏமாற்றங்களும். எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறில்லை, எல்லா நேரமும் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் தவறு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையேல் வார்த்தையும் வாழ்க்கையும் அர்த்தமில்லாமல் போய்விடும். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. எப்படியெல்லாம் வாழக்கூடாது என நினைத்தேனோ அப்படியெல்லாம் வாழ வைக்கிறது இந்த வாழ்க்கை. தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் பூமி. யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமில்லை. சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டும் இல்லை, உன்னை கலங்க வைத்தவர்களையும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. காயப்படுத்தியவர்கள் மறந்துவிடலாம், காயப்பட்டவர்கள் என்றும் மறப்பதில்லை காயங்களையும் அதன் வலிகளையும். முடிவு முன்பே தெரிந்திருந்தால் சில உறவுகளை நம் வாழ்வில் அனுமதிக்காமல் இருந்திருக்கலாம். விடிந்த பின்பு நிலவு கண்ணுக்கு தெரிவதில்லை, அதுபோல சிலருக்கு உயர்ந்த பின்பு உதவியவர்கள் கண்ணுக்கு தெரிவதில்லை. சிலவற்றை தெரிந்து கொண்டால் தெளிவாக இருப்போம், பலவற்றை தெரியாமல் இருந்தால் நிம்மதியாக இருப்போம். அசையும் சொத்தானாலும் அசையா சொத்தானாலும் உன் உடம்பு அசையும் வரைதான் உனக்கு பயன்படும். சகித்து கொள்ள கற்றுக்கொள். சகித்து கொள்வதே நிரந்தரமானால் நிராகரிக்க கற்றுக்கொள். தன்னுடைய தவறுகளை உணர்ந்தவர்கள் திருந்தி விடுவார்கள். தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் திருந்தவே மாட்டார்கள். நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பது நல்லது.
சில நேரங்களில் சில இடங்களில் பார்வையாளராக இருப்பது மட்டுமே சாலச் சிறந்தது. யாருக்கு முன்னுரிமை தருகிறோமோ அவர்களுக்குத்தான் நம் அருமை தெரிவதில்லை. உங்கள் மனம் அழகானதாக இருந்தால் நீங்கள் காணும் காட்சிகளும் அழகாகவே இருக்கும். நல்லவர்கள் என்று யாரையும் நினைத்து விடாதே. எல்லா மனிதர்களுக்கும் இருமுகம் உண்டு. மறுமுகம் அவ்வளவு எளிதில் பிறருக்கு பிரதிபலிக்காது. மௌனம் சிலவற்றை மறக்கவும் மறுக்கவும் மறைக்கவும் தேவைப்படுகிறது. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரம் செலவிடுங்கள். வார்த்தைகளாலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள். முதலில் தாங்க முடியாததாக தோன்றும், பின் பரவாயில்லை போல தோன்றும், அடுத்து கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். நமக்கு வேண்டியதென்னவோ கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கும் வலிமையும்தான். இடம் அறிந்து அன்பு காட்டு, பொருளுணர்ந்து உனக்கான வரம்பு வட்டத்தை உருவாக்கு. அதில் எவரையும் உள்நுழைய விடாதே. நெருங்கினால் மலராதே, விலகினால் உதிராதே. மனதை காலியாக்கு, மகிழ்ச்சிக்கு அது போதும். நல்லவர் கெட்டவர் என யாரையும் தீர்மானித்து விடாதீர்கள். சூழ்நிலை என்பது எவரையும் தலைகீழாக புரட்டி போடும் வல்லமை கொண்டது. கோபமும் அவசர புத்தியும் மனிதனை மிருகமாக்குவது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் அனாதையாக்குகிறது. நம் வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் மற்றவர்களுக்கு பாடமாக இருக்க வேண்டுமே தவிர நம் கோழைத்தனமும் அழுகையும் புலம்பலும் அல்ல. அடுத்தவர் வீட்டை நீ உலுக்கினால் உன் வீடே உன் தலைமீது விழும். மற்றவருடைய நல்ல நேரத்திலும் துன்பம் நேரும் சமயத்திலும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பவரே சிறந்த மனிதர். இந்த கலியுகத்தில் எவன் ஒருவனுக்கு செல்வம் இருக்கின்றதோ அவனுக்கு உறவினர்கள் உண்டு, நண்பர்கள் உண்டு. பணம் இருப்பவனைத்தான் இந்த உலகம் மனிதனாக மதிக்கிறது. அவனைத்தான் அறிவாளி, பண்டிதன் என்று உலகம் போற்றுகிறது. ஒரு குறை பல நிறைகளை அழித்துவிடும். இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளும் மனம் கொண்டவன் தன் வாழ்க்கைக்கு ஏற்ற தக்க துணை மற்றும் தன் அறிவுரைகளை கேட்டு நடக்கும் பிள்ளைகள் ஆகிய மூன்றையும் பெற்றவன் தான் வாழும் காலத்திலேயே சொர்க்கத்தை அடைகிறான். வாழ்க்கை கடினமல்ல, வாழ்வதும் கடினமல்ல. நம்மை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் தெரியாது.
தேவைப்படும் போது தேடப்படுவாய். தேவை முடிந்தபின் நன்றியும் மறக்கப்படும், நீயும் மறக்கப்படுவாய். இதுதான் இன்றைய உலகம். தன்னை உணராதவன் உணவின் சுவையை உணராத பாத்திரத்தைப் போன்றவன். ஒரு தீய மனிதனின் உடல் முழுதும் விஷமாக இருக்கும். நெஞ்சில் நேர்மை இருந்தால் வாழ்வில் முன்னேறலாம். தீய மனிதர்களை சார்ந்திருக்கக்கூடாது. நாகத்தையும் தீய குணமுடையவனையும் ஒரு சேர கண்டால் தீய குணமுடையவனிடமிருந்து விலகுங்கள். ஏனென்றால் நாகம் தற்காப்புக்காகத்தான் உங்களை தீண்டும். தீய குணமுடையவன் தனக்கு வாய்த்த சமயத்திலெல்லாம் உங்களை தாக்க முயல்வான். பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும். மனதில் பட்டதை வெளிப்படையாக கூறுபவரிடமிருந்து இந்த உலகமும் உறவும் சற்று விலகியே நிற்கும். கருத்துரை வழங்கும் போதும் கலந்தாலோசனை செய்யும் போதும் ஒருவன் பிடிவாதமாக இருக்கக்கூடாது. உண்மையானவர்களுக்கும் திறமையானவர்களுக்கும் எதுவும் சாத்தியமாகும். வயதானவர்களுக்கு செய்யும் சேவையே நமக்கு உண்மையான அறிவை தருகிறது. உன் தகுதியை விட உயர்ந்தவனோடோ அல்லது தாழ்ந்தவனோடோ நட்பு கொள்ளாதே. இருவராலும் உனக்கு மகிழ்ச்சியை தர முடியாது. இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த உலகத்தின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக்கொள். மிகப்பெரிய குருமந்திரம், உன் ரகசியங்களை பிறருடன் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னை அழித்துவிடும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியத்தை மற்றவர்கள் வெளியே சொல்லாமல் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே. நம் பகைவன் மகன் நம் தோழனாக இருந்தால் அவனை காக்க வேண்டும். அஞ்சி நடுங்கிக் கொண்டிருப்பவனால் சிறிய குட்டையை கூட கடக்க முடியாது. மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையில் மட்டுமே போகும். ஆனால் ஒருவர் செய்யும் தர்மமோ நாலா திசையும் செல்லும். கடுமையாக உழைப்பவனுக்கு கவலைப்பட நேரம் இருக்காது. பல புத்தகங்கள் கற்றும் முட்டாளாக மனிதர்கள் இருக்கலாம். புத்தகங்கள் தந்த அறிவை எவன் நடைமுறைப்படுத்துகிறானோ அவனே அறிவாளி. தீங்கு செய்பவனுக்கு மதிப்பளித்தால் அது பிரச்சனையாக அமையும். எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதீர்கள். வளைந்து நெளிந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பயனுள்ள செயல், பயனற்ற செயல் இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்தவர்கள்தான் அமைச்சர்களாக நியமிக்கப்பட வேண்டும். துரோகம் செய்பவர்களிடம் கோபம் இருக்காது. கோபம் இருப்பவர்களிடம் துரோகம் இருக்காது. மற்றவர்களின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நீங்களே தவறுகளையும் செய்து கற்றுக்கொள்ள ஆயுளுக்கும் முடியாது.